Hi viewers, இந்த வீடியோவில் U G T R B R T exam final provisional selection list. So இந்த லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவைஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட் மட்டும் கிடையாது. தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சில குளறுபடிகள் ஏற்பட்டு ஆஹ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே வந்து ரிவைஸ் லிஸ்ட்டு விடுறாங்க, ப்ளஸ் அதை டிலீட் பண்ணிடுறாங்க. ஆஹ் இந்த ப்ராசஸ் தான் வந்து இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இன்று இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ இதில் மாதிரி ரிவைஸ்டு லிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்ரஃபி இங்கிலீஷ், ஓகேங்களா? ரிவைஸ் லிஸ்ட்டு ஜாக்ரஃபி இங்கிலீஷ்க்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. பட் இங்கிலீஷ் இது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட்டுக்கு ரிவைஸ்டு வந்து கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சி இருபத்தி ஏழாம் தேதி இந்த தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவைஸ்டு லிஸ்ட் ஃபார் இங்கிலீஷ், ஓகேவா? ஸோ தென் வந்து பார்த்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு வந்து ரிவைஸ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு வந்து ரிவைஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ப்ரொவிஷனல் செலக்ட் லிஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. பட் இருந்தாலும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் வந்து அவங்க ரிவைஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. இது வந்து என்ன மாதிரியான குளறுபடிகள் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடக்குது அப்படின்றது கண்டிப்பாக தெரியல. ஆனால் பட் அவங்க வந்து கொடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன், அட் the stage, எந்த ஸ்டேஜிலும் நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் தப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை டெலிட் பண்ணிட்டு மீண்டும் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ற, அதுதான் வந்து ஃபைனலாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஸ்டேஜ் வந்து எந்த ஸ்டேஜிலுமே வந்து அவங்க கொடுக்குற செலெக்ஷன் லிஸ்ட் மிஸ்டேக்காக இருந்துச்சு, எரராக இருந்துச்சு அப்படின்னா மீண்டும் வந்து வெளியில எங்களுக்கு எல்லா அத்தாரிட்டியும் இருக்கு, அதுதான் ஃபைனலாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தகவலுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ப்ராசஸ் பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தா தெரியும் கவுன்சிலிங் ப்ராசஸ் பற்றி, யூஜிடிஆர்பி பிஆர்டி எக்ஸாமோட கவுன்சிலிங் ப்ராசஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக வந்து ஒவ்வொரு மேஜருக்குமே தனித்தனியாக ஷெட்யூல் போட்டு, டேட் போட்டு, அதே பிளேஸ் போட்டு நடக்கும். ப்ளஸ் ஃபைனல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட் the stage வேணுமா கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷன் ஆர்டர் வச்சு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.